கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். புசிக்கக்கூடாது என்று பிதாவாகிய தேவன் கட்டளையிட்ட நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை ஆதாமும் ஏவாளும் புசித்து கீழ்ப்படியாமை என்னும் பாவத்திற்குள் விழுந்தார்கள். அவர்களை பாவத்தில் விழத்தள்ளிய பாம்பாக உருக்கொண்ட சாத்தானிடம் பின்வரும் சத்தியத்தை தேவன் அறிவிக்கிறார். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். இது முற்றிலும் ஜெயம் கொண்டதை குறிக்கிறது. நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்பது ஒரு காயம் அல்லது தற்காலிக தோல்வியை குறிக்கிறது. இது வேதாகமத்தில் வரும் முதல் முன்னறிவிப்பாக கருதப்படுகிறது. இதில் ஒரு மீட்பர் வருவார், அவர் சாத்தானை முற்றிலுமாக தோற்கடிப்பார் என்று உறுதி கூறப்படுகிறது. அந்தப்படி நமது இரட்சகர் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமில் மரியாள் என்னும் கன்னியின் வயிற்றில் பிறந்து 33.5 ஆண்டுகள் பரிசுத்தமாய் வாழ்ந்து நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து 40 நாட்களாய் தம்மோடு இருந்த சீஷர்களுக்கு தரிசனமாகி அவர்களுக்கு உபதேசித்த பின் பரலோகத்திற்கு ஏறி போய் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இப்பொழுதும் தன்னை விசுவாசிக்கிறவர்களுக்கு இரட்சிப்பையும் இழந்து போன தேவ சமூகத்தையும் பிதாவிடம் சேரும் சிலாக்கியத்தையும் இலவசமாய் அருள்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்காக பிதாவாகிய தேவனிடம் எப்பொழுதும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இது ஒரு வெற்றியின் வாக்குறுதி. ஆனால் அந்த வெற்றிக்கு ஒரு விலைக்கிரயம் இருக்கும் என்பதையும் இது காட்டுகிறது. நீங்களும் தற்காலிக தோல்வியில் மூழ்கி போய் எழ முடியாமல் தத்தளிக்கிறீர்களா? வெற்றி வேந்தர் இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடுங்கள். அப்பொழுது இறுதியான வெற்றி நமதே. என் உடன்பிறப்புகளே, நம்மை பாவத்திலிருந்து மீட்ட திரித்துவ தேவனின் திருச்செயல்களை எண்ணி அவரை துதிப்போமாக. இலவசமாய் பெற்ற விலையேற பெற்ற இரட்சிப்பை காத்துக்கொள்ள அனுதினமும் பிரயாசப்படுவோமாக. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.